வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். சிவயோகி ஸ்ரீதர வெங்கடேசர தீட்சிதர் தன்னுடைய தவப்பயனால் தன்னுடைய வீட்டு கிணற்றில் கங்கையை வரச் செய்தவர். இவர் விஷ்ணுவும் சிவனும் ஒன்றே என்று மக்களுக்கு போதித்தவர். தினமும் திருவிசநல்லூர் ஈசனை காலையில் வழிபட்டுவிட்டு அருகிலுள்ள திருவிடைமருதூருக்கு சென்று மாலை வேளையில் மகாலிங்க சுவாமியையும் வணங்கி வருவார். அதன் பின்பே தினமும் இரவு உணவை உண்பார். திருவிசநல்லூரிலிருந்து திருவிடைமருதூருக்கு செல்லும் வழியில் வீரசோழன் என்ற ஆறு குறுக்கிடும். ஆற்றை கடந்து சென்றுதான் தினமும் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தரிசித்து வருவார். ஒரு நாள் வீரசோழன் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஸ்ரீதர வெங்கடேஸ்வர தீட்சிதரால் ஆற்றினை கடக்க முடியவில்லை. இதனால் வீடு திரும்பிய அவர் மகாலிங்க சுவாமியை தரிசிக்காததால் கவலையுற்றார். உணவருந்தாமலேயே படுக்கைக்கு சென்றார். திடீரென வீட்டு வாசல் கதவு தட்டும் ஓசை கேட்டது. நள்ளிரவு நேரத்தில் இந்த அடைமழையில் யார் கதவை தட்டுவது என்று யோசனையுடன் கதவை திறந்தவருக்கு இன்ப அதிர்ச்சி. திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ஆலய அர்ச்சகர் பிரசாத தட்டுடன் நின்று கொண்டிருந்தார். ஐயா, இன்று ஆற்றில் கடுமையான வெள்ளம் ஓடுகிறது. அதனால் மகாலிங்க சுவாமியை காண உங்களால் வர முடியவில்லை என்பதை அறிந்து கொண்டேன். சுவாமியை தரிசிக்காமல் இரவு உணவு உண்ண மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆகவேதான் திருக்கோவில் பிரசாதத்துடன் வந்துவிட்டேன் என்றார் அர்ச்சகர். பிரசாதத்தை பெற்றுக்கொண்ட மகான் மகாலிங்க சுவாமியின் கருணையை எண்ணி வியந்தார். அர்ச்சகரை இரவு வீட்டிலேயே தங்கிச் செல்ல வேண்டினார். அர்ச்சகரும் சம்மதித்தார். உறக்கத்தில் கடும் குளிரார் அர்ச்சகர் அவதியுறுவதைக் கண்ட மகான் கம்பளியை எடுத்து வந்து அர்ச்சகருக்கு போர்த்திவிட்டார். பொழுது விடிந்தது. மழையும் நின்றது. உறக்கத்தில் இருந்து எழுந்த மகான் அர்ச்சகரை காணாமல் திகைத்தார். தன்னிடம் சொல்லாமலே சென்று விட்டாரே என்று எண்ணிவிட்டு விடிந்ததும் விடியாததுமாக அந்த அதிகாலையிலேயே திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தரிசிக்க புறப்பட்டார். அங்கு மகாலிங்க சுவாமி சன்னதியின் முதல் நாள் இரவு தன் வீட்டிற்கு வந்த அர்ச்சகர் நின்று கொண்டிருப்பதை கண்டார். அப்போதுதான் அவரும் கோவிலுக்கு வந்திருந்தார். இன்னும் கோவில் நடை திறக்கப்படாமல் இருந்தது. அர்ச்சகரிடம் சென்ற ஸ்ரீதர வெங்கடேசர் நேற்று நடந்ததை நினைவுபடுத்தி, சுவாமி, என்னிடம் சொல்லாமலேயே வந்துவிட்டீர்களே என்று வருத்தப்பட்டார். அர்ச்சகர் திகைத்தவாறே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நான் எப்போது உங்கள் வீட்டிற்கு வந்தேன்? கடுமையான மழை காரணமாக நான் நேற்று மாலையிலேயே திருக்கோவிலை சாத்திவிட்டு என் வீட்டிற்கு சென்று விட்டேன் என்றார். பின்னர் கோவிலை திறந்து கருவறை கதவை திறந்த போது ஸ்ரீதர வெங்கடேசர் நேற்று இரவு அர்ச்சகருக்கு போர்த்திவிட்ட கம்பளி ஈசனின் திருமேனியை தழுவி கொண்டிருந்தது.
அப்போதுதான் அவர்களுக்கு தெரிந்தது, நேற்று நள்ளிரவில் கொட்டும் மழையில் ஸ்ரீதர வெங்கடேசர் வீட்டுக்கு சென்று பிரசாதம் உண்ண கொடுத்து அவர் வீட்டில் தூங்கி வந்தது திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியே என்பது. ஈசனின் கருணையை எண்ணி இருவரும் உள்ளம் நெகிழ்ந்தனர். பின்னர் ஈசன் அருளால் அற்புதங்கள் பல புரிந்த ஸ்ரீதர வெங்கடேசர் திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்க சுவாமியிடம் ஜோதி வடிவில் ஐக்கியமானார். நன்றி, வணக்கம்.